திருச்சியில் மலேசிய பொண்ணு. ஏற்கனவே நாம் சிக்கன் 65 எப்படி செய்யுதுன்னு பார்த்துருப்போம். இன்றைக்கி முட்டை 65 எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு கடலை மாவு எடுத்துக்குவோம். இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மல்லித்தூள், சில்லி பவுடர், கொஞ்சமாக மிளகுத்தூளையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம். இதில் லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது வேக வச்ச முட்டையை சிறிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு முட்டையை 8 துண்டாக கட் பண்ணியிருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச முட்டையை மாவில் மிக்ஸ் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் ஸ்பூன் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை 65 ரெடி ஆயிடுச்சு. இதை சாஸில் தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.